திருச்சி அரசு மருத்துவமனைக்கு சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து தினம்தோறும் 10,000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். உள் நோயாளிகள் 500க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நோயாளிகளோடு உதவிக்கு இருக்கும் உறவினர்கள் இரவு நேரத்தில் மருத்துவமனை வளாகத்திலும் நடை பாதைகளிலும் ஓய்வெடுத்து வந்தனர். மழை மற்றும் பனிக்காலங்களில் அவர்கள் படும் சிரமத்தை கருத்தில் கொண்ட அரசு அவர்களுக்காக அரசு மருத்துவமனை வளாகத்தில் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழ் 50 லட்சம் ரூபாய் செலவில் தங்கும் விடுதி ஒன்றை கட்டியுள்ளது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென்று தனித்தனியான அறைகளோடு கட்டப்பட்ட இந்த தங்கும் விடுதியில் ஆண்களுக்கான அறையில் 28 படுக்கைகளும் பெண்களுக்கான அறையில் 20 படுக்கைகளும் உள்ளன. மின்சார வசதி, குடிநீர் வசதி என தனியார் விடுதியை மிஞ்சும் அளவுக்கு அனைத்து வசதிகளும் உள்ளன. ஆண்கள் பெண்களுக்கென்று தனித்தனி கழிவறை வசதியும் உள்ளது. நோயாளியின் பெயர் மற்றும் சீட்டு, ஆதார் அட்டை ஆகியவற்றை காண்பித்து நோயாளிகளின் உறவினர்கள் இங்கு தங்கிக் கொள்ளலாம். நாள் ஒன்றுக்கு வெறும் 10 ரூபாய் மட்டுமே கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. மேலும் இது நோயாளிகளின் உறவினர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்து வருகிறது.